தமிழ்நாடு அரசின் உயர்கல்வித்துறை சார்பாக நடத்தப்படும் கலை திருவிழா 2025. கலையால் கல்வி செய்வோம். அன்பும் அறிவும் அறத்தை நோக்கி என்னும் பாதையில் பயணிக்கும் ரெட்டியார் சத்திரம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் சிறப்பம்சங்கள். இருப்பு கன்னிவாடி முதல் நிலை பேரூராட்சி. மேற்கு தொடர்ச்சி மலையின் அழகு மற்றும் இதமாக வீசும் தென்றல் காற்றும் எங்கள் கல்லூரியின் முதல் சிறப்பம்சமாகும். ஐம்புலன்களைப் போல ஐந்து பாடப்பிரிவுகள். முதலாவதாக இளங்கலை தமிழ், இரண்டாவதாக இளங்கலை ஆங்கிலம், மூன்றாவதாக எங்கள் கல்லூரியின் ஒரே ஒரு அறிவியல் துறை, அதுதான் இளங்கலை வேதியியல் துறை. நான்காவதாக இளங்கலை வணிகவியல் துறை, ஐந்தாவதாக இளங்கலை வணிக நிர்வாகவியல் துறை. ஐந்து துறைகளையும் சேர்த்து கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். எங்கள் கல்லூரியை சிறப்பாக வழிநடத்தி வரும் எங்கள் கல்லூரியின் மதிப்பிற்குரிய முதல்வர் டாக்டர் சாரா ஜெயபிரதா அவர்கள், அறிவாற்றல் மற்றும் அனுபவம் வாய்ந்த ஐந்து துறை பேராசிரியர்கள், சிறப்பாக கல்வி பயிற்றுக் கொடுக்கும் கௌரவ விரிவுரையாளர்கள், PTA ஆசிரியர்கள் கொண்டு மாணவர்களுக்கு சிறப்பான வகுப்புகள் நடத்தப்பட்டு வருகிறது. சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வசதி, காற்றோட்டமான வகுப்பறைகள், மிகப்பெரிய மற்றும் காற்றோட்டமான வேதியியல் ஆய்வகம், முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு கம்ப்யூட்டர் லிட்ரஸி ப்ரோக்ராம் வகுப்புகள் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. சிறப்பான நூலக வசதி, அது மட்டுமல்லாமல் போட்டித் தேர்வுகளுக்கான புத்தகங்கள், ஐந்து துறை சார்ந்த பாடப்புத்தகங்கள், இதிகாச புத்தகங்கள் உட்பட 5000த்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எங்கள் நூலகத்தில் உள்ளன. மாணவர்களுக்கு தேவையான புஸ்தகங்களை உடனடியாக வழங்கும் எங்கள் கல்லூரியின் நூலக நிர்வாகம் அலுவலர். புதன்கிழமை தோறும் நடைபெறும் காலை கூட்ட வேளையில் மாணவர்களை சிந்திக்க வைத்து மேடையில் கேட்கப்பட்ட கேள்விக்கான விடையை கூற வைக்கும் எங்கள் கல்லூரியின் வணிகவியல் துறை பேராசிரியர் மதிப்பிற்குரிய சரவணன் ஐயா அவர்கள். விடை கூறிய மாணவர்களுக்கு பதக்கம் அணிவித்து வரும் எங்கள் கல்லூரியின் முதல்வர். கல்வியில் மட்டுமல்லாது விளையாட்டுகளிலும் சிறந்தவர்கள் எங்கள் மாணவர்கள். வெவ்வேறு கல்லூரிகள் மற்றும் விளையாட்டு மைதானங்களில் நடைபெறும் அனைத்து போட்டிகளிலும் கலந்து கொண்டு வெற்றி பெறும் திறன் கொண்டவர்கள் எங்கள் மாணவர்கள். தமிழ்நாடு அரசின் புதுமை பெண், தமிழ் புதல்வன், SC, ST, BC, MBC போன்ற அனைத்து உதவித்தொகைகளும் எங்கள் மாணவர்களுக்கு உடனடியாக கிடைக்கின்றன. இதனால் கிராமப்புற மாணவர்கள் பெரிதும் பயன்படுகின்றனர். அனைத்து ஊக்கத்தொகைகளும் மாணவர்களுக்கு சென்றடைந்ததா என்பதை உடனுக்குடன் கண்டறியும் எங்கள் கல்லூரியின் அலுவலக பணியாளர்கள். இத்தகைய சிறப்பம்சம் கொண்ட எங்கள் கல்லூரிக்கு புதிய கட்டிடம் விரைவில். வீடியோ பதிவை கேட்டறிந்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி.